நம்ம கோயம்புத்தூர் சரவணம்பட்டி கீர்நத்தம் ஐடி பார்க்கு அடுத்தது அத்திப்பாளையம். அத்திப்பாளையம் ஊருக்குள்ளேயே பாத்தீங்கன்னா விஜயலட்சுமி நகர்ல டூ பிஹெச்கே செமி ஃபர்னிஷ்ட் ஹவுஸுங்க. சூப்பரா ரோட் பேஸ் மேலேயே சேலுக்கு எடுத்துட்டு வந்திருக்கோம். வெளியவே கமர்ஷியலுக்கு யூஸ் ஆகுற மாதிரி எட்டுக்கு எட்டுன்ற சைஸ்ல ஒரு கடையோட வந்துருதுங்க. மொத்தம் முப்பது அடி ரோடு மேல ரெண்டே முக்கால் சென்ட் லேண்ட் ஏரியா, ஆயிரத்தி நூத்தி முப்பது ஸ்கொயர் ஃபீட் பில்டப்புங்க. South facing site, east facing door. நல்ல ஒரு கிராண்டான outer elevation. Main gate open பண்ணி உள்ள வந்தீங்கன்னா பத்துக்கு இருபதுன்ற சைஸ்ல நல்ல ஒரு தாராளமான போர்ட்டிகோ. மெயின் டோர் ஓப்பன் பண்ணி உள்ள வந்தீங்கன்னா நல்ல ஒரு அட்ராக்ஷனோட பத்துக்கு பதினாறுன்ற சைஸ்ல ஒரு பெரிய லிவிங் ஏரியாங்க. டிவி கேபினெட், ஃபால் சீலிங் எல்லாமே வந்துருது. பத்துக்கு ஆறுன்ற சைஸ்ல நல்ல ஒரு காம்பாக்டான கிச்சன். பத்துக்கு பதினாறுன்ற சைஸ்ல ஒரு master bedroom, wardrobe with attach rest ரூமோட வந்துருது. பத்துக்கு பத்துன்ற சைஸ்ல ஒரு junior bedroom with attach rest ரூமோட வந்துருதுங்க. இந்த வீட்டுக்கு உங்களுக்கு அவுட்டர் ரெஸ்ட் ரூம் இருக்கு, டிடிசிபி அவைலபிளா இருக்கு, போரு, சம்பு எல்லாமே அவைலபிள்ங்க. இந்த வீட்டோட விலை பார்த்தீங்கன்னா ஓனர் அறுபது லட்ச ரூபா சொல்றாரு. இதுல இருந்து ஸ்லைட்லி நெகோஷியபிள். தேவைப்படுறவங்க டிஸ்பிளேல தெரிய கான்டாக்ட் நம்பருக்கு உடனே கால் பண்ணுங்க. இங்க இருந்து சரவணம்பட்டி, துடியலூர், நம்ம சக்தி ரோட், கோயில் பாளையம் எல்லாமே கம்மியான டிஸ்டன்ஸுங்க. சீக்கிரம் கால் பண்ணுங்க. நன்றி.